வணக்கம். வீட்டில் சாம்பிராணி புகை போடலாமா? சாம்பிராணி புகை சிறந்த கிருமிநாசினி என்றும் விஷ ஜந்துக்களை விரட்டும் என்றும் எதிர்மறை சக்திகளை அகற்றும் என்றும் கருதப்படுகின்றது. இக்காரணங்களால் தான் சாம்பிராணி புகை போடும் பழக்கம் மக்களிடையே இருந்து வருகின்றது. வீடுகள், கடைகள் என பல இடங்களிலும் சாம்பிராணி புகை போடும் பழக்கம் இருந்து வருகின்றது. சாம்பிராணி frankincense என்னும் மரத்தின் பாலில் இருந்துதான் தயாரிக்கப்படுகிறது. சாம்பிராணி புகை போடும்போது சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். முந்தைய காலங்களில் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட சாம்பிராணியை பயன்படுத்தி வந்தனர். வீடுகளும் காற்றோட்டம் உள்ளதாக இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் ரசாயனங்கள் பலவற்றை சேர்த்து செயற்கையான முறையிலேயே சாம்பிராணி தயாரிக்கப்படுகிறது. அதிக புகை வர வேண்டும் என்பதற்காகவும் வாசனைக்காகவும் பல வகையான ரசாயனங்களை சேர்த்து சாம்பிராணி தயாரிக்கிறார்கள். இவ்வாறாக தயாரிக்கப்பட்ட சாம்பிராணியை பயன்படுத்தும் போது கண்ணெரிச்சல், கண் சிவந்து போதல், மூக்கில் நீர் வடிதல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாம்பிராணி புகையின் ரசாயனங்களால் வீசிங் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. எனவே தரமான சாம்பிராணியை வாங்கி பயன்படுத்துவதே நல்லது. அது மட்டுமல்லாமல் அதிக புகை வரும் அளவுக்கு சாம்பிராணி போடுவதை தவிர்க்க வேண்டும். சாம்பிராணி புகை வெளியேறும் அளவுக்கு வீட்டில் காற்றோட்டமும் இருக்க வேண்டும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.